Erode கிழக்கு தொகுதியில் திமுக வென்றுள்ள நிலையில் அதிமுக பாஜக வாக்குகள் யாருக்கு சென்றன என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதற்கு பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கும் கருத்து என்ன என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நேர்மையாக நடைபெறாது என கூறி அதிமுக, பாஜக, தேமுதிக ஆகிய கட்சிகள் புறக்கணித்தன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் வரை எந்த இடைத்தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை என தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்தது. இதனால் இந்த எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் யாருக்கு சென்றன என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த முறை பத்தாயிரம் வாக்குகள் பெற்ற நாம் தமிழர் கட்சி இந்த முறை இருபத்து நான்காயிரம் வாக்குகளை பெற்றுள்ள நிலையில் போட்டியிடாத கட்சிகளின் வாக்குகளில் ஒரு பகுதி நாம் தமிழர் கட்சிக்கும் நோட்டாவுக்கும் சென்றுள்ளதாக அரசியல் விமர்சகர் சுமந்த் சி ராமன் தெரிவித்துள்ளார்.
ஒன்று வந்து அதுல ஒரு பகுதி வாக்கு பதிவே ஆகலை. ஏன்னா ஓட்டிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு, ஐந்து ஆறு சதவீதம் குறைந்திருக்கிறது. அந்த குறைந்த வாக்குகள் பெரும்பாலானது எதிர்க்கட்சி வாக்குகளாக இருக்கும் என்று யூகித்துத்தான் கொள்ள முடியும், அது உறுதியாக சொல்ல முடியாது. But that's an assumption. ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சி பத்தாயிரத்தி சொச்சம் வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி இந்த முறை இருபத்தி மூன்றாயிரத்துக்கும் அதிகமாக வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஸோ ஒரு பதிமூணாயிரம் ஓட்டு அங்கே போயிருக்கு. ஸோ மூணாவது எங்கே போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டாவுக்கு ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு வாக்குகளோ ஆறாயிரம் வாக்குகளோ போயிருக்கு. ஸோ அது சென்ற முறை ஆயிரத்துக்கும் குறைவாக இருந்தது. ஸோ கூடுதலாக ஒரு ஐயாயிரம் வாக்குகள் நோட்டாவுக்கு போயிருக்கு.
இதேபோல seeman உக்கு கிடைத்த வாக்குகளில் பெரும்பான்மையானவை பாஜகவின் வாக்குகள் என அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி கூறியுள்ளார்.
தி திராவிட முன்னேற்ற கழகம் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டுக்குள்ளே ஐம்பத்தாறு சதவீதம் எடுத்திருக்காங்க. இப்போ எழுபத்தி நாலு சதவீதம் கிட்ட வந்திருக்காங்கன்னா ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகம் அதிகரிச்சிருக்காங்க. இதில் என்டிஏ வாக்கிலிருந்து என்டிஏல உள்ள பிற மொழியாளர்கள், என்டிஏல உள்ள அருந்ததியர் சமூக மக்கள் வாக்குகளை அவங்க எடுத்திருப்பாங்க. அதுவும் அதிமுக வாக்கில் திராவிட இயக்கம்னு அதில் பெரும்பகுதி அதிமுக வாக்குலையும் அவங்க அதிமுக வாக்கில் பெரும்பகுதி எடுத்திருப்பாங்க. இதில் ஒரு சிறிய பகுதி என்டிஏ வாக்கில் பிறமொழியாளர்கள், அருந்ததியர்கள் அதிமுகவுக்குள்ள ஒரு பெரும் பகுதி எடுத்து அவங்க எழுபத்தி நாலு சதவீத வாக்குங்கிற ரேஞ்சை எட்டியிருக்கிறாங்க. அதே போல் நாம் தமிழரை பொறுத்தவரையில் அருந்ததியர் பிறமொழியாளர் வாக்கை தவிர்த்து ஒரு ஆறு சதவீத வாக்கை என்டிஏல இருந்து அதே ஒரு பதினாலு சதவீத வாக்கு வருது. அதிமுகவிலிருந்து ரெண்டு சதவீத வாக்கு தான் seeman எடுத்திருப்பார்.
பல ஆண்டுகளுக்கு பிறகு ஈரோடு கிழக்கில் திமுக நேரடியாக போட்டியிட்டதால் பிற கட்சிகளுக்கு செல்லும் வாக்குகளையும் பெற முடிந்ததாக பத்திரிகையாளர் ஆர் கே தெரிவித்துள்ளார்.
நாம் தமிழருக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்திருக்கு. அப்கோர்ஸ் அவர்களுக்கு வந்து நிச்சயமாக டெபாசிட் கிடைக்கவில்லை. அப்படி இருந்தால் கூட ஒரு பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்து ஒரு தொகுதியில் எடுத்திருக்காங்க. அது இந்த அளவுக்கு அடாவடித்தனமாக பெரியாரை பற்றி எல்லாம் பேசி, மக்களுடைய பிரச்சனையை பேசாமல் பெரியாருடைய பிரச்சனைகளை பேசி, இல்லை என்றால் மக்களுக்கு சம்பந்தமில்லாத பல விஷயங்களையும் பேசி, அது அண்ணாமலையே கடைசியில் ஒத்துக்கொண்டார், இது வந்து அங்கே எடுபடலைன்னு ஒத்துக்கொண்டார். இவ்வளவு வந்து மோசமான ஒரு கேம்பெயின் வந்து seeman சரி அந்த கட்சியும் ரன் பண்ணுச்சு. அதன் பிறகு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வந்து ஓட்டு எடுக்கிறாங்க எடுத்திருக்கார்கள் என்றதுதான் முக்கியமான விஷயமா இருக்கிறது. என்னை பொறுத்தவரை பல ஓட்டு ஓட்டர்ஸ் வரவில்லை, இப்போ போலிங் பூத்துக்கே வரவில்லை என்றதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. ரெண்டாவது, எழுபத்தஞ்சு சதவீத வாக்குகள் வந்து இவருக்கு போலான வாக்குகள்ல எப்படி வந்து இவருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. திமுக வந்து பல வருடத்துக்கு பிறகு வந்து முதல் முறையாக அங்கே வந்து கண்டெஸ்ட் பண்ணுகிறது. அவருக்கு வந்து நிச்சயமாக அங்கே ஒரு செல்வாக்கு இருக்கிறதாகத்தான் பார்க்கிறோம்.
விஜய் கட்சி தொடங்கி இருந்தாலும் தேர்தல் அரசியலில் இதுவரை களமிறங்காததால் அவரது கட்சிக்கான வாக்குகள் எங்கு சென்றன என்பதை கணிக்க முடியாது என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தனர்.